எப்போவுமே நம்ம உதவி பண்ணுறவங்கள நம்ம மறக்கப்படாது. அந்த விஷயத்தில் எனக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நான் ஒரு ரெண்டு மூணு பேரை தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நிறைய தெய்வங்கள் இன்னும் ஹெல்ப் பண்ணவங்கள நான் வீடியோ போடாமல் இருக்கிறேன். அதில் முக்கியமான நான் வேலை பார்க்குற இடத்துல ஸ்கூலில் எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க ஒரு 2-3 பேரை நான் அவங்க எல்லார்ட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து மோனியா மிஸ், அவங்க வந்து ஒரு சினி ஃபீல்டு ஒரு நம்பர் தந்தாங்க. அவங்கள்ட்ட கால் பண்ணி பேசினேன், உதவி பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து சுய்யா மிஸ், அவங்க கணவர் நாஞ்சில் ப்ரெஸ் உரிமையாளர், அவர் ஒரு டைரக்டர் நம்பர் தந்து டைரக்டரும் என்னை ஸ்கூலில் வந்து பார்த்து பேசிட்டு போயிருக்காரு. அவருக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து சிந்து மிஸ்ஸோட ஹஸ்பண்டு வந்து எனக்கு வேண்டி நல்ல முயற்சி பண்ணாங்க. கண்டிப்பாக அவர் இப்போவும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அது மூலம் எனக்கு எதாவது நல்லா நடக்குங்கிறத நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம், பாய். இவங்க எல்லாரையும் நான் தனித்தனியாக குடும்பமாக வச்சு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அதையும் பண்ணுவேன். Okay, bye.